அப்பா அப்பா
இது என்ன அப்பா நொப்பான்னு மரியாதையா கூட்டின்னு வருது?
அப்பா அப்பா வாங்கப்பா, மார்க்கெட்டுக்கு போலாம்.
ஆ, மார்க்கெட்டுக்கா? எதுக்குமா மார்க்கெட்டுக்கு?
அப்பா மார்க்கெட்டுக்கு போய் துணி வாங்கிட்டு வரலாம்ப்பா.
நேதே மார்க்கெட்டில் போய் துணி எடுக்க போறியா? ஜவுளி கடையில் தானே போய் துணி எடுக்கணும்.
இப்ப அதான் முக்கியம், எனக்கு துணி எடுக்கணும்.
தீபாவளி இப்போதானே முடிஞ்சுது. அன்னைக்கு என்ன ஐயாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்து கத்துக்கிறேன் உனக்கு.
என்னது, என்ன எடுத்து கொடுத்தீங்க? இந்த ரோட்டு கடையில ஐநூறு ரூபாய்க்கு துணி எடுத்து கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபான்ற,
இருக்கிறவனுக்கு அது ஐநூறு ரூபாய், என்ன மாதிரி இல்லாதவனுக்கு அது ஐயாயிரம் ரூபாய் தெரியுமா?
அதுக்கு ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லுவியா?
எப்படியெல்லாம் குறுக்கல்லு கேட்குது பேர். இது கண்டி வக்கீலுக்கு பச்சிருந்துன்னு வச்சுக்கோ, ஹைகோர்ட்டு அலற வச்சிருக்க முடியுது.
நீ என்ன நினைக்கிறேன்றது எனக்கு தெரியுது. எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு ரீல்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் புது ட்ரெஸ் வாங்கினாதான் நான் ரீல்ஸ் பண்ண முடியும். எனக்கு வேணும்.
நீ ரீல்ஸ் பண்றதுக்கு நான் புது துணி எடுத்து கொடுக்கணுமா? நாங்கெல்லாம் நான் ரீல்ஸ் பண்ணி வாழ்ந்தேன். அன்னைக்கே சொன்னேன் நயன்தாரான்னு பேர் வைக்காதீங்கன்னு. நயன்தாரான்னு பேர் வச்சிட்டாங்களாங்காட்டியும் அந்த நயன்தாரா மாதிரியே பண்ணிக்கிற ஸ்டைல் எல்லாம். சந்திரமுகில ஜோதிகா எப்படி சந்திரமுகியா மாறினாங்களோ அதே மாதிரி நீயும் நயன்தாராவா மாறி வர.
இன்னும் ஒரிஜினல் நயன்தாராவா மாறணும்னா நான் ரீல்ஸுக்கு மேல ரீல்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு நீ புது புது துணியா எடுத்து தந்துட்டே இருக்கணும்.
உனக்கு பேர் வச்சாங்க பாரு நயன்தாரான்னு, அந்த இடத்துல நான் இல்லை இருந்திருந்தேன்னு வச்சோ, செத்து போன எங்க ஆயா வண்ணாரப்பட்ட முனியம்மா பேர் உனக்கு அப்படியே வச்சிருப்பேன். எங்க ஆயா பேர் முனியம்மான்னு வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, குடும்பமும் நல்லா இருந்திருக்கும், நீயும் நல்லா இருந்திருப்ப.
இப்போ மட்டும் நீ எனக்கு துணி எடுத்து தரலனா என் ஃபேன்ஸ் கிட்ட சொல்லிடுவேன், ரீல்ஸ் பண்ணாததுக்கு காரணம் எங்க அப்பா தான் சொல்லிட்டு. அப்புறம் உன்னை துரத்தி துரத்தி அடிப்பாங்க, பாத்துக்கோ.
துரத்தி துரத்தி அடிப்பாங்களா? ரீல்ஸ் எவன்டா கண்டுபிடிச்சவன்? அந்த ரீல்ஸால எத்தனை குடும்பம் கெட்டு போகுது தெரியுமா உனக்கு? ரீல்ஸ் ரீல்ஸ் நீங்க என்கிட்ட வந்து.
இப்போ நீ வாங்கி தரல உடனே ரீல்ஸை போட்டு விட்டுருவேன். வா வா வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ இதான் எங்க அப்பா கூட இருக்கிறாரு பாத்தீங்களா? இவர் தான் என்ன ரீல்ஸ் பண்ண விடாம தடுக்கிறாரு. இவர் தான் என்ன.